நமது Real Simple Yoga Foundation YouTube சேனலை புதிதாக காணும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யவும், அருகிலுள்ள பெல் பட்டனையும் பிரஸ் செய்யவும், காணொலிகள் பிடித்திருந்தால் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பகிரவும், காணொலியில் கூறப்படும் பயிற்சிகளை செய்து பலன் அடைந்திருந்தால் அடைந்த பலனையும் பதிவிடவும், என்னுடன் இணைந்து தினமும் தவறாமல் முறையான ஆசனம், முறையான பிராணாயாமம், முறையான தியானம் மற்றும் முறையான உணவு முறைகளுடன் உங்கள் உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், செயல் ஆரோக்கியம் ஆகியவற்றை பாதுகாத்து ஆரோக்கிய யுகம் அமைக்குமாறு அன்புடன் அழைக்கின்றேன். மேலும் நமது Real Simple Yoga Foundation இன் வளர்ச்சிக்காக உங்களால் முடிந்த பொருளுதவியை நல்குமாறும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். பொருளுதவி வழங்கும் அன்பர்களுக்கு ஆன்லைனில் பயிற்சிகள் கற்றுத்தரப்படும் மற்றும் நீங்கள் விரும்பும் நேரத்தில் தனிப்பட்ட முறையிலும் ஆன்லைனில் பயிற்சிகள் கற்றுத்தரப்படும் மற்றும் நமது பயிற்சி மையத்தில் 3 நாள் தங்கி பயிற்சி செய்யும் வாய்ப்பும் உள்ளது. மேலும் நமது பயிற்சி மையத்தின் அடுத்த கட்ட முயற்சியாக சர்வதேச அங்கீகாரம் பெற்ற யோகா ஆசிரியர் பயிற்சியானது இன்டர்நேஷனல் யோகா ஃபெடரேஷன் என்ற அமைப்புடன் இணைந்து கற்றுத்தரப்படும். மேற்கண்ட பயிற்சியிலெல்லாம் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் எனது தொலைபேசி எண்ணான 9789889680 இந்த எண்ணில் தொடர்பு கொண்டு பயிற்சிகள் பற்றிய விவரத்தை அறிந்து பயிற்சியில் கலந்து கொண்டு உங்கள் ஆரோக்கியத்தை பாதுகாத்துக் கொள்ளுமாறு அன்புடன் அழைக்கின்றேன். சந்தோஷம் சந்தோஷம். மெய்ஞானம் வளர்ப்போம், ஆரோக்கிய யுகம் அமைப்போம். அன்னையை வணங்குவோம், தந்தையை வணங்குவோம், நம்மை வழி நடத்தும் நம் முன்னோரை வணங்குவோம். ஆரோக்கிய யுகம் அமைக்கிறதுல இன்னைக்கு நாம கப நோய்களின் தாக்கம் ஏற்படாமல் இருப்பதற்கு மாலை நேரத்தில் செய்ய வேண்டிய பிராணாயாம பயிற்சிய 10வது பகுதியை பார்க்க போறோம். பொதுவா கப நோய்கள் வராமல் இருக்கணும், அதே மாதிரி ஏற்கனவே கப நோய்கள் இருந்தா அதை முழுமையா நீக்கணும் அப்படின்னா நீங்க திருமூலரின் வாக்குப்படி அஞ்சனம் போன்றுடல் அயமரும் அந்தியில், அதாவது மாலை நேரத்துல நீங்க பிராணாயாமம், ஆசனம் அந்த பயிற்சிகளை எல்லாம் செஞ்சீங்கன்னா அயம், அயம்னா கபம்னு சொல்லலாம். கபத்துக்கு இன்னொரு பேரு அயம். இந்த அயம் அரும் அப்படிங்கிறார். எப்ப? அந்தியில், மாலை நேரத்தில் பயிற்சி செய்தால் கப நோய்கள் அற்று போய்விடும் அப்படிங்கிறார்.
இதே விஷயத்தை தான் பாரதியார் மாலை முழுவதும் விளையாட்டு என்று வழக்கப்படுத்தி கொள்ளு பாப்பாம்பார். அதே திருமூலர் என்ன சொல்றாருன்னா, செஞ்சிறு காலையில் செய்திடில் பித்தருங்கிறார். அதேதான் பாரதியார் காலை எழுந்தவுடன் படிப்பு பின்பு கனிவு கொடுக்கும் நல்ல பாட்டு அப்படிங்கிறார். இந்த படிப்பு பாட்டு இது எல்லாமே பிராணாயாமத்தினுடைய இன்னொரு மாடல் தான். அது பித்த நோய்கள் நீங்கணும்னா அதிகாலையில செய்யணும் அப்படிங்கிறார். கப நோய்கள் நீங்கணும்னா மாலை நேரத்தில் பயிற்சி செய்ய வேண்டும். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, இப்ப சாயந்தரம் 4 மணி. இந்த வெள்ளிக்கிழமை சாயந்தரம் 4 மணிக்கு நமக்கு மூச்சு காற்று மூக்கின் இடது துவாரத்தின் வழியாக தடையில்லாமல் செல்ல வேண்டும். அதனால் நான் இப்ப என்ன பண்ண போறேன், என்னுடைய மூக்கின் இடது துவாரத்தின் வழியாக 27 முறை ஹம்சோ மந்திரத்தை பிரயோகித்து உடலின் புற அவயங்களான கால் விரல் முதல் தலை வரை ஒவ்வொரு பகுதிக்கும் ஒவ்வொரு சுவாசம் என்ற நிலையில் பயிற்சியை செய்ய போறேன். இதே மாதிரி நீங்களும் செய்யணும். எப்பவுமே பிராணாயாமம் பண்றதுக்கு முன்னால கபாலபதி, பஸ்திரிகா இந்த ரெண்டு பயிற்சியும் 7 7 முறை செய்யணும். இப்ப முதல்ல கபாலபதி 7 முறை, இந்த பக்கம் ரெண்டுலையும். அடுத்து பஸ்திரிகா இந்த பக்கம், இப்ப ரெண்டுலையும். எப்ப பிராணாயாமம் பண்றதா இருந்தாலும் அந்த 27 முறை செய்யறதா இருந்தா கண்டிப்பா கபாலபதி பஸ்திரிகா செய்ய வேண்டும். கபாலபதி செய்யும் போது ஒவ்வாமையிலிருந்து நம்மளை பாதுகாக்கும். கப நோயினுடைய இன்னொரு வெளிப்பாடு தான் ஒவ்வாமை. பஸ்திரிகா செய்யும் போது நுரையீரல் முழுமையாக விரிந்து சுருங்கும். அதனால கண்டிப்பா அதை 7 முறை தான் செய்யணும், 100 தடவையெல்லாம் செய்யக்கூடாது. இப்ப கபாலபதி பஸ்திரிகா செஞ்சுட்டோம். அடுத்து என்ன பண்ண போறோம், சந்திர நாடி சுத்தி. யோக தண்டத்தை என்னுடைய வலது அக்குள்ள வச்சுக்கிறேன். இந்த யோக தண்டம் இல்லைன்னா ஸ்மைலி பால் வச்சுக்கலாம். இது மாதிரி வச்சுட்டா நீங்க முத்திரைகள் பிடிக்கணுங்கிற அவசியம் இல்லை. இடது கையோட ஆள்காட்டி விரலால வலது மூக்க முடிக்கிறேன். கால் விரல்கள் ஹம்னு நினைச்சு மூச்சை உள்ளே இழுக்கணும், சோ நினைச்சு மூச்சை வெளியே விடணும். அதே மாதிரி மூச்சு உள்ளே இழுக்கும் போது மார்பு நல்லா விரிவடையணும். எந்த காரணம் கொண்டும் வயிறு உப்பக்கூடாது. பாதங்கள் கணுக்கால்கள், கெண்டைக்கால்கள், முழங்கால்கள், தொடைப்பகுதிகள், பிருஷ்டப்பகுதிகள், அடிவயிற்றுப் பகுதிகள், இடுப்பு பகுதிகள், கீழ் முதுகு பகுதிகள், மேல் முதுகு பகுதிகள், மார்பு பகுதிகள், கை விரல்கள், உள்ளங்கைகள், மணிக்கட்டுகள், கீழ்கைகள், முழங்கைகள், மேல் கைகள், தோள்பட்டைகள், கழுத்து பகுதிகள், வாய்ப்பகுதிகள், மூக்கு பகுதிகள், கண்கள், காதுகள், நெற்றிப் பகுதிகள், தலைப்பகுதிகள் தளர்த்தி கொள்ளவும். இப்ப 5 நிமிடமானது. 5 நிமிடத்துக்கு நான் 27 சுவாசம் எடுத்தேன். அப்ப ஒரு நிமிஷத்துக்கு 5 சுவாசம் தான் நான் எடுத்திருக்கேன். அப்ப நீங்க இந்த மூக்கை அடக்கி பிராணாயாமம் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. ஏன்னா பொதுவா பிராணாயாமம் பண்ணும்போது என்ன பண்ணுவோம்? அப்படி இழுத்து மூச்சை அடக்கி மனசுக்குள்ள 1 2 எண்ணி அதுக்கப்புறம் இந்த பக்கம் விடுவோம். அதெல்லாம் செய்ய வேண்டாம் இனிமே. அதெல்லாம் துறவிகள் செய்யணும். நம்ம சாதாரண லௌகீக வாழ்க்கையில இருக்கிறவங்க அதெல்லாம் செய்ய வேண்டாம். சாதாரணமா மூச்சை உள்ளே இழுத்து சாதாரணமா வெளியில விட்டா போதும். சுக பிராணாயாமம் சொல்லி கொடுத்துருப்பாங்க. அந்த உள்ளே இழுக்கும் போது நீங்க ஹம் அப்படின்னு நினைச்சுட்டே உள்ளே இழுக்கிறோம். வெளியில விடும்போது சோ அப்படின்னு நினைச்சுட்டே வெளியில விடணும். ஏன் ஹம்சோ சொல்லணுங்கிறதுக்கான காரணத்தை ஏற்கனவே காணொலியா வெளியிட்டேன். அதை போய் பாருங்கோ, புரியும். நிச்சயம் இதே போல் ஒவ்வொரு நாளும் அந்தந்த கிழமைகளில் மாலை நேரத்தில் நீங்கள் பிராணாயாம பயிற்சியை ஆசன பயிற்சிகளுடன் செய்தால் உங்கள் கப நோயிலிருந்து முழுமையாக விடுபட முடியும். கண்டிப்பாக செய்வீர்கள் என்ற நம்பிக்கையோடு விடைபெறுகிறேன். நாளை கப நோய்களை நீக்கக்கூடிய ஆசன பயிற்சிகளுடன் பிராணாயாம பயிற்சியும் சேர்த்து நாம் காண்போம். சந்தோஷம்.